மகா சிவராத்திரி அன்று நாம் என்னென்ன செய்தால் அளவற்ற பயன்களை பெறலாம் என்பதை இந்த பதிவில் காணலாம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரியின் காலை பொழுதில் உணவு அருந்தாமல் விரதமிருந்து உடலை தூய்மைப்படுத்துதல் வேண்டும். இரவு ஒன்பது மணி முதல் விடியற்காலை இரண்டு மணி வரை சிவபெருமானை நினைத்து தியானம் இருத்தல் வேண்டும். நமக்கு என்ன கிடைக்கப்பெற வேண்டுமோ, நாம் எதை ஆசைப்படுகிறோமோ அதை நினைத்து சிவபெருமானை மனமுருக பிரார்த்தித்தல் வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இந்த பிரபஞ்சத்தின் சக்தி மிகவும் அதிகப்படியான நிலையில் இருக்கும். அப்போது ஒரு நபர் சம்மணம் இட்டு தியானத்தில் இருக்கும் பொழுது அவர் உடம்பில் இருக்கும் ஏழு சக்கரங்களிலும் அந்த சக்தி பாய்கிறது. அந்த சக்தி ஒரு உடலில் பாயும்போது எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் உருவாகிறது. உடல் ஆரோக்கியம், மனதில் தெளிவு, இது அனைத்தும் மகா சிவராத்திரி நாளன்று நாம் விரதம் இருந்து தியானம் செய்யும் பொழுது கிடைக்குமாம். சிவபெருமானின் பேரருளை பெற, நம் உடலிலும் மனதிலும் தெளிவு பெற, நாம் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற இந்த மகா சிவராத்திரியில் காலை விரதம் இருந்து மாலையில் தியானம் செய்து அந்த பிரபஞ்சத்தின் சக்தியை பெற்று வாழ்க்கையில் ஜெயிப்போம்.